Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இந்திய பங்குச்சந்தையில் நவம்பர் நான்காம் வாரத்துக்கான எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும், முக்கிய செய்திகள் என்னென்ன, உலகளாவிய பங்குச்சந்தையில் என்னென்ன கீ டேட்டாஸ் அண்ட் நியூஸஸ் எல்லாம் இருக்குது, ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் நவம்பர்லேருந்து டுவெண்ட்டி நைன்த் நவம்பர் வரைக்கும் என்னென்ன கீ டேட்டாஸ், அது எப்படி குளோபல் மார்க்கெட் ரியாக்ட் ஆக போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஷேர் மார்க்கெட் சி டு சியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களோட வீடியோஸ் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வர வாரத்தில் ஸோ ஃபஸ்ட் பாசிட்டிவ் மூமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லோரும் ஆவலோட எதிர்பார்த்த B J P winning on the Maharashtra state election. So அது வந்து ரொம்ப பாசிட்டிவான சென்டிமெண்டலாக மார்க்கெட்டுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா பிஜேபி அவங்களோட ரீசெண்ட் லோக்சபா எலெக்ஷனில் அவங்க வந்து லூஸ் பண்ணியிருந்தாங்க மகாராஷ்டிரா எலெக்ஷன், மகாராஷ்டிரா ஸ்டேட்டில். ஸோ அந்த ஸ்டேட் அவங்க லூஸ் பண்ண சீட்ஸ் தான் வந்துட்டு அவங்களோட தனிப்பெரும்பான்மையை ஆட்சி அமைக்கிறதுக்கே வந்துட்டு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்தது. அந்த எலெக்ஷனில் அந்த ஸ்டேட்டில் மறுபடியும் அவங்க வந்து கம்பேக் ஆகி இருக்கிறது வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு கவர்மெண்ட்டோட ஸ்டெபிலிட்டியை வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு ஒரு ப ஃபர்தர் அப் மூமெண்ட்டுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டோட மூமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ nifty எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி வந்துட்டு ஒரு லெவன் பர்சன்டேஜ் கரெக்ஷனுக்கு அப்புறம் ஃப்ரைடே வந்து பாசிட்டிவாக ஒரு two point two percentage above மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் இருந்தது. So twenty three thousand nine hundred and செவனில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த பாசிட்டிவ் மூமெண்டம் கண்டினியூ ஆச்சுன்னா ஸோ அப்கமிங் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குன்னா டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும். ஸோ இமீடியட் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட் எப்படி டேர்ன் அரவுண்ட் ஆச்சோ, எந்த இடத்துலேருந்து டேர்ன் அரவுண்ட் ஆச்சோ அது அந்த இடம் சப்போர்ட்டாக இருக்கும். So it's a good support also. So twenty three three hundred to twenty three five hundred வந்து குட் சப்போர்ட்டாக இருக்கும். கிஃப்ட் nifty நம்மளுக்கு இப்போ கரண்ட்லி ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் அபவ்ல பாசிட்டிவாக இண்டிகேஷன் கொடுக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம மார்க்கெட் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அபவ்ல தான் க்ளோ ஓப்பன் அப் ஆகும். பட் how இந்த சஸ்டெயின் ஆகும் அப்படிங்கிறது தான், இந்த ரேஞ்ச் சஸ்டெயின் ஆகுங்கிறது தான் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ பேங்க் நிஃப்டியோட ரேஞ்ச் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா fifty one thousand one thirty ஃபைவ்ல க்ளோஸ் ஆகிருக்கு Friday Friday. So resistance upcoming பார்த்தீங்கன்னா fifty one thousand nine hundred to fifty two thousand four hundred பார்க்கலாம். So immediate thousand immediate support fifty thousand six hundred to fifty thousand five hundred immediate சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ பேங்கிங் stocks எதிர்பார்த்த அப் மூமெண்ட் ஃப்ரைடே இல்லை. ஸோ பேங்கிங் stocks மூவ் ஆகும் பட்சத்தில் நிஃப்டியோட மூமெண்ட்டும் பாசிட்டிவாக இருக்கும். ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இதில் எப்பயுமே இருக்கிறது பார்த்தீங்கன்னா F I Is continue selling. So even ஃப்ரைடேவோட two percentage up movement ரேலியில் கூட மார்க்கெட் வந்து எஃப்ஐஐஸ் வந்து நெட் செல்லர்ஸாக தான் இருந்திருக்காங்க for thousand crores plus. Anyway D I Is வந்து ஹியூஜ் அமௌண்ட் பை பண்ணியிருக்கிறதுனால so they matched F I I selling. So F I Is நவம்பரில் இது வரைக்கும் forty nine thousand nine forty seven க்ரோர்ஸ்க்கு விற்றுருக்காங்க. D I Is thirty seven thousand five fifty nine க்ரோர்ஸுக்கு தான் வாங்கியிருக்காங்க. So almost like a twelve thousand crores gap is there. So அந்த கரெக்ஷன்ஸ் தான் வந்து நம்ம அந்த செல்லிங் கேப்ஸ் தான் வந்து மார்க்கெட் ஃபாலோ வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ எஃப்ஐஐ ஸ்டில் கண்டினியூஸ் செல்லர்ஸாக தான் இருக்காங்க. நம்ம லாஸ்ட் வீக்கோட கீ இம்பார்ட்டன்ட் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா one of the key factor Prime Minister Narendra Modi வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து த்ரீ கண்ட்ரீஸை வந்து விசிட் பண்ணியிருந்தார். அதில் ஒன்று வந்து பிரேசில், இன்னொரு ரெண்டு கண்ட்ரீஸ் வந்து Nigeria and Guyana. So Brazil வந்து ஜி டுவெண்ட்டி சப்மிட்டுக்காக போயிருந்தார். அதர் ரெண்டு கண்ட்ரீஸ் நைஜீரியா அண்ட் கயானா பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து எண்ணெய் வளம் மிக்க கண்ட்ரீஸ். ஸோ எண்ணெய் வளம் ரிலேட்டடாகவும் வந்துட்டு நிறையா ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதில் இதிலிருந்து நம்ம இந்தியாவோட வியூ பார்த்திங்கன்னா ஆயில் ரிசோர்ஸஸ் அண்ட் எனர்ஜியை வந்துட்டு நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்தியன் இந்தியன் கவர்மெண்ட் வந்து இப்போ ப்ரா கரெக்டாக பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதனுடைய பிளான் பண்ணும்போது நம்மளோட ஆயில் ரிசர்வ்ஸ், ஆயில் இப்போ ப்ரொக்யூரிங் இதில் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். கம்மிங் வீக்கில் key important datas and news பார்த்தீங்கன்னா November twenty fifth Monday Sagility India ரீசெண்டாக ஐபிஓவில் லிஸ்டான கம்பெனி வந்து அவங்களோட ஏர்னிங்ஸ் கியூ டூவை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களோட ஸ்டாக் வந்து ரியாக்ட் ஆகும். ஸோ ஜப்பானோட leading economic index final data வந்து செப்டம்பருக்கு வந்து டியூவாக இருக்குது. ஸோ செப்ட ஜப்பான் மார்க்கெட் வந்து இந்த டேட்டாக்கு வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. November twenty sixth Siemens stock Nifty next ஃபிஃப்டியில் இருக்கிற ஸ்டாக் அவங்களோட குவார்ட்டர்லி ஏர்னிங்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. U S new home sales data அவங்களோட ந அக்டோபர் மந்த்துக்கான டேட்டா என்னங்கிறது வந்து நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த் ரிலீஸ் ஆகும். November twenty seventh much awaited N T P C green எனர்ஜியோட I P O stock வந்து லிஸ்டிங் ஆகுது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஆல்ரெடி நல்லா ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கிடச்சிருக்கு. கிரே மார்க்கெட்லேயும் பாசிட்டிவாக தான் இருக்குது. மார்க்கெட் வந்து இந்த ஸ்டாக் வந்து வெனஸ்டே லிஸ்டிங் ஆகுது. யூஎஸ் எஃப்ஓஎம்சி மினிட்ஸ், அதாவது Fed minutes of meeting, Jerome Powell அவரோட தலைமையில் நடந்த ஃபெட் ஃபெட் மீட்டிங்கில் என்னென்ன டிசிஷன் எடுத்திருக்காங்க, ஸோ அடுத்த ரேட் கட் பற்றி என்ன பிளான் பண்ணுறாங்க, அவங்களோட லேட்டஸ்ட் பாலிசி என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இந்த மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்கில் நம்மளுக்கு கிளாரி கிளியராக கிடைக்கும். நவம்பர் டுவெண்ட்டி எயித் தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா U S initial jobless claim data, இது வந்து வீக்லி எல்லா நாளும் எல்லா வாரமும் வியாழக்கிழமை வர டேட்டா தான். ஸோ இந்த டேட்டாஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இசிபி ஜென்ரல் கவுன்சில் மீட்டிங், அதாவது யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் அவங்களோட மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ப்ள டுவெண்ட்டி ச எயித்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்துட்டு அப்கமிங் ரேட் கட்ஸ் ஏதாச்சும் இருக்கா, கன்சிட்ரேஷன் பண்ணலாமா அப்படிங்கிறத பிளான் பண்ணுறாங்க. ஸோ டுவெண்ட்டி எயித்து இந்த டேட்டாஸ் ரிலீஸ் ஆகுது. டுவெண்ட்டி நைன்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட very key important data G D P growth rate. So இது மச் அவைட்டட் டேட்டாங்க. இந்தியன் க்ரோத் வந்து six point seven percentage year on year last குவார்ட்டரில் இருந்திருக்கு. அது வந்து செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ்லேருந்து ட்ராப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்டடுக்கு அபவ் வந்து இந்த குவார்ட்டரோட டேட்டா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட மார்க்கெட் ரேலி ஃபர்தராக கண்டினியூ ஆகும். ஸோ ஜிடிபி க்ரோத் தான் வந்துட்டு எப்பயும் எல்லா கண்ட்ரியோட, எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அந்த கண்ட்ரியோட க்ரோத்தை வந்து நிர்ணயிக்கிறது. ஸோ அவங்களோட க்ரோத் எப்படி இருக்குது, எக்கனாமிக் லெவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டிசைட் பண்ணுற factor. So which is Friday வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த டேட்டா வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி ச ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஸ்கல் டிஃப்ளிக்ட் டேட்டா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு மாதத்தில் வந்துட்டு அவங்களோட செலவுகள் எப்படி இருந்துச்சு, அவங்களோட ரெவென்யூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற டேட்டாவை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஃப்ரைடே ரிலீஸ் ஆகுது. நம்ம எப்பயுமே இந்தியன் மார்க்கெட் வந்து U S market or other European markets மாதிரி டேட்டாக்கு வந்து ரியாக்ட் ஆக மாட்டோம். பட் வெரி சென்சிபிள் டேட்டாஸ், இந்த மாதிரி ஜிடிபி டேட்டாஸ்க்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக எல்லா மார்க்கெட்டோ அவங்கவுங்களோட மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகும். ஸோ அதுதான் வந்து நம்ம இது கீ டேட்டாஸாக பார்க்குறோம். அடுத்து ஐபிஓவில் வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங் வீக்கில் வந்துட்டு ipo சப்ஸ்கிரிப்ஷனுக்கு வந்து Enviro Infra Engineering, C to C Advanced Systems and Lamosaic India Limited இவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகுது. அது போக அப்கமிங் ஐபிஓஸ் வந்து வர வாரத்தில் வந்து எதெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா Rajesh Power, Rajputana bio biodiesel, Abha Power, Apex Ecotech, Agarwal Tough and Glass, Ganesh Infra இவங்களோட ஐபிஓஸ் எல்லாம் வந்துட்டு அப்கமிங்கில் லிஸ்டிங் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க ஓப்பனிங் சப்ஸ்கிரிப்ஷனுக்கு. அடுத்து நம்ம மார்க்கெட்டோட ஓவர் வியூ இப்போ கரண்ட் லெவல்லேருந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஓவர் வியூ கீ பாயிண்ட்ஸ் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா எஃப்ஐ நம்மளோட டேட்டா பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் செல்லிங். ஸோ அவங்களோட சிவியர் செல்லிங் வந்து இரு நம்ம இப்போ எவிடென்ட் பண்ணுறோம். அவங்க வாங்கியிருக்கிற மந்த்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா June month, July month, August month and September month. இந்த நாலு மந்த்தும் வந்து வாங்கியிருக்காங்க. பாக்கி இருக்கிற எல்லா மந்த்தும் ஆல்மோஸ்ட் வந்து செல்லிங்காக தான் இருந்திருக்காங்க. மார்ச் மந்த் வாங்கியிருக்காங்க. But selling and buying compare பண்ணும்போது ஓவராலாக இப்போ வந்து நம்ம வந்து அவங்களோட செல்லிங் ஹேண்ட்ஸ் தான் வந்து ஹையராக இருக்குது. ஸோ ஸ்டேட் எலெக்ஷன்ஸை வந்து கரண்ட் ரூலிங் பார்ட்டி வந்து வின் பண்ணியிருந்தாலும் அது ஒரு பாசிட்டிவ் மொமெண்ட்டாக இருந்தாலும் நம்மளோட கியூ டூ ரிசல்ட்ஸ் வந்து ப்ராமிசிங்காக இல்லை many of the companies. So Q த்ரீயோட ரிசல்ட்ஸ் வந்து மச் அவைட்டடாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் நம்மளோட க்ரோத் வந்து நல்லா இருந்துச்சுன்னா வந்துட்டு அது ஒரு டேர்ன் அரவுண்டாக இருக்கும். F I I selling is already a negative impact on us. So political pressure and rate cut வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து இன்டிமேட் பண்ணல. ஸோ அதுவும் ஒரு ட்ராபேக் தான். Geo political wars remaining still issue. So Trump வெக்ட்ரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்துட்டு அவங்களோட மார்க்கெட்டில் வந்து சப்போர்ட்டிங்காக வந்துட்டு எஃப்ஐஐஸ் வந்து ஸ்டில் செல்லர்ஸாக இருக்காங்க. ஸோ நம்ம மார்க்கெட்டில் வந்து ஸ்டில் எந்த பாசிட்டிவ் நியூஸும் வராதனால ஸோ மார்க்கெட் வந்து ஸ்டில் ரிமைன் வாலட்டைல். ஸோ அவசரப்பட்டு பெரிய அமௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். எந்த stocks எல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்களோ அது வந்து பை ஆன் லோஸ் தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். நீங்கள் பிஎஸ்சி வந்துட்டு அவங்களோட இண்டெக்ஸில் ஃபார்ட்டி த்ரீ shares க்கு வந்து புது எஃப்என்டோ கான்ட்ராக்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து அதானி stocks உம் அடங்கும். ஸோ அதானி சாகா வந்து ரீசெண்டாக வந்துட்டு யூஎஸில் நடந்த மறுபடியும் ஒரு பிரைபரியில் வந்துட்டு இன்வால்வ் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க stocks எல்லாம் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே டிக்ளைன் ஆயிருந்துச்சு. ஸோ அதானி stocks இல் இன்வெஸ்ட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீங்கள். ஜொமேட்டோ வந்து ஜேஎஸ்டி ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க சென்செக்ஸில் டிசம்பர் டுவெண்ட்டி தேர்ட்லேருந்து. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கீ இம்பார்ட்டண்ட் stocks ஐ பற்றி கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்க வந்து ரீசெண்ட்லி லாஸ்ட் ஒன் இயராக வந்துட்டு இந்த ஸ்டாக்ஸ்லலாம் வந்துட்டு அவங்களோட ஸ்டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க based on the fundamental factors and the returns. So அதில் டாப் ஃபோரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஷில்பா மெடிக்கேர், வேதாந்தா, கிராவிட்டா இந்தியா, சீக்வன்ஸ் சயின்டிஃபிக். இவங்களோட ரேஷியோ ஸ்டேக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வெரி கிராஜுவலி ஹை லெவலில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்களோட ஸ்டேக்ஸை. ஸோ அது போக திருமலா chemicals, Caplin Points, Godrej Industries, B L S International, Fine Industries, Patanjali Foods, India Shelter Finance, Indo Count Industries, Aptus, Gujarat Al Alkalies, Shivalik Biometal, Rain Industries, Happy Forgings, P D S, Valor Estate. இவங்களோட கம்பெனிஸோட ஸ்டாக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஸ்டேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஃபண்டமெண்டல் அனாலிஸ்க்காக கொடுத்துருக்கோம். இந்த stocks எல்லாம் நீங்கள் ஹோல்ட் பண்ணுறீங்க இல்லை இந்த stocks எல்லாம் உங்கள் க ரேடாரில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த stocks எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். பை ஆன் லோஸ் வந்து கன்சிடர் பண்ணலாம். I hope இந்த வீக்குக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு இனஃபாக இருக்கும், பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் தெரிவிக்கலாம். Thank you. Stay safe, invested.